NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு தெளிவுரையாக இந்த 2025 ஆவணி மாதம் என்ன என்ன கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியம் இல்லையா? பொதுவாகவே இந்த தமிழ் மாதத்தில் சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு அமைப்புகளில் இருப்பார். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தின் நாயகனான தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற மிகப்பெரிய உயர்நிலை அமைப்போடு அவர் சிம்மத்திலேயே வலுவாக இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நிலைமை. அதை போலவே சூரியனுக்கு 11, அதாவது குரு மிதுனத்தில் இருக்க, சனி அங்கே மீனத்தில் இருக்க, சுக்கிரனுடைய புதனுடைய இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்கக்கூடிய அமைப்புகள் இதில் ஒரு பெரிய விஷயம். அதே போலவே இன்னொன்னையும் சொல்லிடணும், கன்னியில் வந்து செவ்வாய் இருப்பது அது ஒரு சுபமான ஒரு நல்ல நிலைமை. ஆக புதனுடைய வீடுகளில் அனைத்து 2 கிரகங்களும் குருவும் செவ்வாயும் இருக்கிற ஒரு அமைப்பு. கடகத்திலும் சிம்மத்திலும் சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய இந்த கிரகங்கள் இருப்பது ஒரு நிலையில நல்ல ஒரு அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார் என்பதும் பெரிய வகையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நிலைமை. இப்பொழுது 12 ராசிக்காரர்கள், மீனம் முதல் மேஷம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான மாதம். செவ்வாய் 10ல் இருக்கிறார். அப்படியே தசம அங்காரகா என்கின்ற ஒரு நிலைமை. பாக்கியாதிபதி இது வரைக்கும் போன மாதம் வரைக்கும் 8ல் போய் மறைஞ்சிருந்த சூரியன் இப்போது 9ஆம் இடத்துல இருக்கிறார். தந்தை வழி நன்மைகள், பாக்கியங்கள், கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆலய திருப்பணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், யாத்திரைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் பிடிச்சிக்கிறதுக்கு ஆள் இல்லை தனுசு ராசிக்காரங்களை. அருமையான மாதம். மாதத்தின் ஆரம்பத்தில் 7ஆம் இடத்துலேருந்து குரு சுக்கிரன் 2 பேருமே அப்படியே ராசியை பார்க்குறாங்க. 2 சுபர்கள் வலுத்து பார்க்குறாங்கனால ஏற்கனவே நல்ல டைப்பு நீங்கள். தனுசு ராசிக்காரனுக்கு முதுகில் குத்த தெரியாது, தனுசு ராசிக்காரனுக்கு பிறரை கெடுத்து வாழ தெரியாது. எல்லா தனுசு ராசிக்காரர்களும் நல்லவர்களாக இருப்பது தான் உங்களுடைய பலவீனமே. ரொம்ப நல்லவனாகவும் இருப்பீங்க, ரொம்ப நல்லவனாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் கெட்ட தன்மை இருந்தால் தானே உலகத்தில் பொழைக்க முடியும். அதெல்லாம் வேண்டாம், நான் நல்லவனாக தான் இருப்பேன்னு சொல்லக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் ஒரு படிப்படியான நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மை. தந்தை வழி நன்மைகள். அப்பாவை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, அப்பா உடம்பு சரியில்லை, அப்பா தனியாக இருக்கிறாரு, ஹெல்த்து சரியா இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல, என் பொண்டாட்டிக்கும் அப்பாவுக்கும் ஆகலை, அல்லது என்னுடைய கணவருக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஆகலை, இந்த மாதிரியான சூழ்நிலையில் தந்தையை கவனிக்க முடியாமல் இருப்பவர்களுக்கு அப்பா ஒன்றுமே இல்லை, நல்லா இருப்பார், ஆரோக்கியம் இருக்கும், அவருக்கு தேவையான பணம் இதெல்லாம் அனுப்ப முடியும், அல்லது அவர் மூலமாக நமக்கு நன்மைகள் வரும் என்கின்ற மாதிரியாக தந்தை வழி சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன.
இதையே வேற மாதிரியும் சொல்லலாம். அப்பா தந்த சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் இருந்தவர்கள், கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்க, சித்தப்பா பெரியப்பா மக்க பங்காளிங்க கங்காளிங்க, அக்கா கையெழுத்து போட மாட்டேன்றான், அண்ணன் கையெழுத்து போட மாட்டேன்றான், தம்பி ஒத்து வர மாட்டேன்றான், தங்கச்சி ஒத்து வர மாட்டேங்குது, சொத்தை பிரித்து கொள்வதற்கு சரியான ஒரு அமைப்புகள் இல்லை. இவங்க எல்லாத்துக்கும் சுமூகமான ஒரு நல்ல ஒரு தீர்வுகள் இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். 9ஆம் இடத்துல சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தொழில் பண்ணுறதுக்கான ஒரு தைரியம் வரும். தசம அங்காரா என்கின்ற அமைப்பில் 10ஆம் இடத்துல அவர் இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறார். 10இல் செவ்வாய் உங்களுடைய யோகாதிபதி தானே. அப்போ என்ன நடக்கும்? இது வரைக்கும் தொழில் அமைப்புகளில் ஒரு சரியான இடத்துல கடை கிடைக்கல, சரியான இடத்துல ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கல, அல்லது ஒரு வேலைக்காரன் கிடைக்கல. தொழில் தனியாக பண்ண முடியாதுங்களே, என்னதான் இருந்தாலும் 4 வேலைக்காரர் கிடைக்கணும், 4 ஹெல்ப்பர் மாதிரியாவது யாரையாவது ஒருத்தரை நம்பித்தானே தொழில் செய்ய முடியும். தனி மரம் தோப்பாகாதுன்னு பெரியவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்கல்ல. 10-20 மரம் இருந்தால் தான் அதுக்கு பேர் தோப்பு. தனியாக ஒரே ஒத்த பனைமரம் மட்டும் இருந்தால் அது பக்கத்தில் யாருமே போக மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு மாதிரியான உதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டுங்க. பெரும்பகுதி நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இப்போ இருக்குது. ஏதாவது சாதகமற்றது இருக்குதா? அம்மா சார்ந்த விஷயங்கள்லாம் 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் மன வருத்தம் இருக்கும். அம்மாவே நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ பாட்டில் கேட்க மாட்டேன்ற என்கின்ற மாதிரியாக சில விஷயங்களில் அம்மா நம்மை பற்றி கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய தன்மைகள் உண்டு. அல்லது தூர இடத்துல இருக்கிறவங்களுக்கு அம்மாவை பற்றிய கொஞ்சம் கவலைகள் இருக்கும். அல்லது அம்மா கிட்ட ஏதாவது பர்மிஷன் வாங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். நம்ம ஒன்று நினைக்க, அம்மா ஒன்று நினைக்க, நீ இப்படி செய்கிற அப்படி செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு தாயோடு 4ஆம் இடத்தில் இருக்கின்ற அர்த்தாஷ்டம சனியின் காரணமாக கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய நிலையில் தனுசு அமைந்திருப்பதால் அதை தவிர்த்து வேறு எந்த விதமான சாதகமற்ற தன்மைகள் இல்லாத நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது ஆவணி மாதம் அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும்.